துளசிவனம் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். அன்புடன் BHARATHI KANNADASAN. அறிந்த மனிதர்கள் அறியாத செய்திகள் அப்படின்ற பகுதியில் இன்றைக்கி வந்து நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நடிகராக தெரியும். மிகப்பெரிய குணச்சித்திர நடிகர். மகாநதி படத்தெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். அவரை பற்றி தெரியாத ஒரு முக்கியமான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி டெல்லியில் அகில இந்திய வானொலியில் வந்து செய்தி வாசிப்பவராக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். 1947 இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சப்ப இந்த செய்தியை வந்து வாசிக்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய பாக்கியம் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சப்ப மக்களுக்கு வந்து அந்த செய்தியை முத முத சொன்னவர், அகில இந்திய வானொலி மூலமாக சொன்னவர் நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். இப்பேற்பட்ட வரலாற்று பெருமைக்கு சொந்தக்காரர் தான் நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.